Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான Thengai chamanthi. ஒரு அருமையான கேரளா ஸ்பெஷல் டிஷ்ஷு. இங்கே கோயம்புத்தூர் சைடும் ரொம்ப ஃபெமிலியருங்க, ரொம்ப ஒரு பாப்புலரான ரெசிபி தான். ஏன்னா கோயம்புத்தூரோட ஒரு பார்டர் பாலக்காடு. இங்கே எங்கள் சமையலில் கொஞ்சம் கேரளா ஸ்பெஷல் ரெசிபிஸும் கலந்தே தாங்க இருக்கும். அந்த வகையில் இந்த Thengai chamanthi ஒரு செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லான டிஷ்ஷுங்க. டக்குன்னு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். நல்ல சுட சுட சாதத்தில் இந்த Thengai chamanthi வச்சு கொஞ்சமாக தேங்காய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா வா, இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடலான்னு தான் தோணும். இது அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான சட்னிங்க. இது இட்லி தோசைக்கும் நல்லா இருக்குங்க. டக்குன்னு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது நம்ம Thuvayal மாதிரி வச்சும் சாப்பிட்லாம். இல்லை டீட்டெயிலாக சமைக்கலாம் நேரம் இல்லைப்பா, சோறு வச்சாச்சு, டக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணணும் சைட் டிஷ்ஷாக அப்படிங்கும்போது இந்த Thengai chamanthi ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு சர்வ் பண்ணி பாருங்கள். எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு அரைமுடி தேங்காவை துருவி எடுத்து வச்சிருக்கிறேங்க. இந்த தேங்காய் சம்மந்திக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் தான் தேவை. ஃப்ரீசரில் வச்சதெல்லாம் எடுக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு 10 to 12 சின்ன வெங்காயம், கூடவே ஒரு 5-6 வரமிளகாய், உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. அடுத்ததாக கருவேப்பிலை, நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து. இது கூட மிஸ் பண்ணாமல் இஞ்சி, ஒரு இன்ச்சு சைஸ் இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் வாசனையும் பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்ததாக இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். நம்ம இப்போ இங்கே எடுத்து வச்சிருக்கிற பொருட்களை எல்லாம் தண்ணி விடாமல் தேங்காய் எண்ணெய் விட்டு தான் அரைக்கணும். அப்போ தான் அந்த வாசனையும் டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இது வந்து கேரளா ஸ்பெஷல் டிஷ்ஷு. ஸோ தேங்காய் எண்ணெய் மஸ்ட்டு, வேறு எந்த எண்ணெயும் சேர்க்க வேண்டாம். இது கூட தேவையான அளவு உப்பு, நான் இங்கே கல் உப்பு எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். இதில் காரம் கம்மியாக இருக்கும், பட் நல்லா கலர் கொடுக்கும். ஸோ சட்னி நல்லா கலராக இருக்கிறதுக்கு வேண்டி இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். பட் இது ஆப்ஷனல், நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டோ இல்லை அம்மியில் வச்சோ பச்சையாக அரைச்சிக்கணும். அதாவது வதக்காமல் அப்படியே பச்சையாக வச்சு அரைச்சிடலாம். அது ஒரு விதமான டேஸ்ட்டு. ஒரு சிலருக்கு அந்த பச்சை வெங்காயத்தோட அந்த ஃப்ளேவரும் வாசனையும் வேண்டாம் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வெங்காயம், இந்த மிளகாய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு தேங்காவோட சேர்த்து அரைக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் மிளகாலாம் வதக்கிட்டு தான் அரைக்க போகிறேன். அது இப்போ எப்படின்னு பார்த்துடலாங்க. இங்கே ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாவை சேர்த்து ஜஸ்ட் ஒரு 1-1.5 நிமிஷம் மட்டுமே வறுத்தெடுத்துருவோம். அதாவது அந்த எண்ணெயில் அந்த வரமிளகா போட்ட உடனே லைட்டாக உப்பி வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து விட்டால் போதும். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம்.
இப்போ மிளகாயெல்லாம் வறுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வெங்காயத்தையும் வதக்கிடலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் கம்ப்ளீட்டாக அந்த எண்ணெயில் சேர்த்து விட்டு இதே மாதிரி ஜஸ்ட் ஒரு 1-2 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப அதிக நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த ரா ஃப்ளேவர் போகட்டும். ஒரு சிலருக்கு அந்த வெங்காயத்தோட ரா ஃப்ளேவர் பிடிக்காது. ஸோ அந்த வெங்காயத்தோட ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்து விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். இது கூடவே அந்த இஞ்சியும் சேர்த்துடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் சேர்த்து விட்டு லைட்டாக அந்த ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இதையும் எடுத்து தனியாக தட்டில் வச்சுருவோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம சம்மந்தியை அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அம்மியில் வச்சும் அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் போட்டால் ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் ரெடி ஆயிரும். நம்ம இங்கே மிக்சி ஜாரில் தான் போடுறோம். இப்போ இங்கே மிக்சி ஜாரில் வறுத்து வச்சிருக்கிற மிளகாய், வெங்காயம், இஞ்சி எல்லாம் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துருவோம். அடுத்ததாக ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷாக துருவுன்னு அரைமூடி தேங்காய். தேங்காய் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஷ்மீரி சில்லி பவுடர், இது வந்து ஆப்ஷனலுங்க. நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மிஸ் பண்ணாமல் உப்பு சேர்த்துருங்க. அப்புறம் கண்டிப்பாக தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக தேங்காய் விட்டு பருப்பருன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சிக்கணும். அவ்வளோதாங்க, நல்ல கமகமன்னு வாசனையோட அருமையான Thengai chamanthi ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்ல கொரகொரப்பாக அரைச்ச இந்த தேங்காய் சம்மந்தியை கையில் இப்படி உருட்டி எடுத்து வச்சிடணும். அந்த உருட்டின சம்மந்தியிலேருந்து கொஞ்சமாக கிள்ளி எடுத்து சுட சுட சாதத்து மேலே வச்சு கொஞ்சமாக தேங்காய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. வா, இந்த தேங்காய் Thuvayal, இந்த தேங்காய் சம்மந்தியோட டேஸ்ட்டுக்கு வேண்டிய இன்னும் கொஞ்சம் சாதம் அதிகமாக சாப்பிடுவீங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட எல்லா பொருளோட ஃப்ளேவர்ஸும் ஒன்றா கலந்து வா, இது செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. இது ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபியாக இருந்தாலும் பட் ஒரு திருப்தியான ரெசிபிங்க. இது நம்ம இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாங்க. அதை விட தயிர் சாதம், கஞ்சி எல்லாம் செய்யும்போது இந்த Thengai chamanthi மிஸ் பண்ணாமல் செஞ்சுருங்க. செம்மையாக இருக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.